களங்கம் இத்துலகம் கழிப்புறமை நெறி விளங்க என் உள்ளே விளங்குமை பொருளே மூவிரு நிலையின் முடிநடு முடிமே ஓவர விளங்கும் பொறுமைமை பொருளே எழுநிலை மிசையே இன்புரு ஆகி வழுநிலை நீக்கி வயங்.
இதில் என்ன சொல்கிறோங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கனாவே உங்கள் வாழ்க்கையில் பல மேன்மைகளை நீங்கள் அடையலாம். தீக்கை என்பது நமது முன்னோர்கள் நமக்காக கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு போன அற்புதமான ஒரு வாழ்வியல் முறை. மனித உடலில் இருந்து கழிவுகள் எப்படியெல்லாம் வெளியேறுது? மலம், சிறுநீர், உதிரப்போக்கு, வியர்வை, சளி, நகம், இப்படி உஷ்ணம், காற்று, பல வகைகளில் கழிவுகள் வெளியேற்றம் உடலிலிருந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இறைவனால் படைக்கப்பட்ட இந்த மனித சரீரம் பல சூட்சமங்களை உள்ளடக்கி இருக்கிறது. அந்த சரீரம் கழிவு பொருளாக சில விஷயங்களை வெளியேற்றுது. மலம், சிறுநீர், வியர்வை, சளி, உதிரப்போக்கு, நகம், இப்படி வெளியேற்றுது. இது ஒரு தத்துவவியல். கழிவுகள் தான் துன்பம், கழிவுகளை வெளியேற்றுவது இன்பம். அதாவது மலம், மூத்திரம், சளி, வாய்வு இதெல்லாம் அடக்கிற மாதிரியே ஒரு சூழல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை வெளியே விடக்கூடாதுன்னு நம்ம ஒரு கட்டளை போட்டுட்டோம்னா அது எவ்வளோ துன்பமாகி போயிடும். அப்போ ஒவ்வொரு மனித உயிரும் சுதந்திரமாக இருக்க வேண்டும். இதை கற்றுக் கொடுக்கறதுக்கு பேர் தான் சிவயோக தீக்கை. அப்போ உடலில் கழிவுகள் தங்குகிறது போல மனதிலும் கழிவுகள் இருக்குமான்னு ஒரு கேள்வி இருக்குது. மனதிலையும் கழிவுகள் இருக்கும். ஏன்னா அனைத்து துன்பங்களையும் உணரக்கூடிய இடம் அப்படின்னா அது மனம். அப்போ அங்கே எதுவுமே பழைய துன்பங்கள், பழைய நினைவுகள் நம்மளை தொந்தரவுபடுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ இதிலிருந்தும் வெளியெடுக்கிறது தான் முழுமையான சிவ யோக தீட்சை. நம்முடைய வீடு, அலுவலகம், தொழிற்சாலை, நம்மளுடைய இருப்பிடம், இது எல்லாத்தையுமே கழிவுகள் இல்லாமல் தூய்மையாக வச்சுக்கிறது தான் ஒரு இன்பமான வாழ்வு. அப்போ தூய்மை என்று வரும்போது நாம் அணிந்திருக்கக்கூடிய செருப்பு, ஆடை, அணிகலன், நாம் செல்லக்கூடிய வாகனங்கள், இது எல்லாமே தூய்மையாக வச்சுக்கிறது நம்முடைய பொறுப்பு தானே. இதுதான் இன்பமான வாழ்வு. இதுக்குத்தான் சிவயோக தீக்கை நம்ம எடுக்கிறோம். மருத்துவம் என்பது என்ன அப்படின்னா, கழிவுகளை அகற்றி முட்டாள்தனத்தை நீக்கி நல்ல அறிவை கொடுத்து ஞானத்தை கொடுத்து அவங்கள இன்பமாக வாழ வைப்பது தான் மருத்துவம். அதனால தான் நான் சொல்லுவேன், தீக்கை என்பது மற்ற துறைகளை விட மருத்துவத்தில் தான் முக்கியத்துவம் பெறுகிறதுங்கிறத உங்கள் மனதில் பதிய வைக்கிறேன். அப்போ பல்லு விளக்குறதுல தொடங்கி ஆய் கழுவுறது வரைக்கும் சிவயோக தீட்சையினுடைய சாராம்சம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். திருநீர் எதுக்கு அணியிறோம் அப்படின்னா, உடல் தூய்மையாக இருக்கிறது என்பதனுடைய அடையாளம். குங்குமம் ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, என்னுடைய ரத்தம் சுத்தமாக இருக்கிறது என்பதற்கான அடையாளம். அது பெண் தான் வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது, ஆண்களும் குங்குமம் வைக்கலாம். அப்போ சிவயோக தீக்கை பெற்றவனுடைய மனம் எப்படி இருக்கணும்னா, எதுலேயுமே தூய்மையை நாடக்கூடிய ஒரு இயல்பை கொண்டதாக இருக்கணும். ஒன்றை இன்பமாக வச்சுக்கிறத விட இந்த உலகத்தில் வேறு முக்கியமான வேலை இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். இதை தவிர வேறு எதுக்காவது நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தா நீங்கள் ஆகச்சிறந்த முட்டாள் அப்படின்னு தான் அர்த்தம். நம்முடைய எல்லா செயல்களுக்கு பின்பும் இன்பம் இருக்கிறது அப்படிங்கிற உணர்வோடு தான் நீங்கள் எப்போதுமே எல்லா வேலைகளையும் செய்யணும். இன்பம் ஒன்றுதான் இலக்கு என்று நீங்கள் வாழ்ந்தால் ஆசான் திருமூலருடைய வழியில் பயணிக்கிறீர்கள் என்று பொருள். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்பது அவருடைய வாக்கு. இப்போ இதுக்கு ஏன் குரு தேவைப்படுற? மருத்துவர்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் தீட்சை கொடுத்துக்கிட்டு மக்களுக்கு தீட்சை கொடுத்துட்டு போகலாம் இல்லையா? இதை ஏன் ஒரு குருக்கிட்டேருந்து வாங்க வேண்டியிருக்குன்னா, வீடு, அலுவலகம், தொழிற்சாலை இதெல்லாம் வெளியில் தெரியக்கூடிய இடங்கள். கழிவு எங்கே இருக்குன்னு தெரியும், அங்கே தண்ணி ஊற்றி நம்ம அந்த கரையை எடுத்துடலாம். மனித சரீரம் என்பது சூட்சமமானது. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றக்கூடிய வல்லமை எல்லோருக்கும் கிடைக்காது. ஆனால் நமது முன்னோர்கள் அந்த சூட்சமமான உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளையும் அந்த தேவையில்லாத நினைவுகளையும் அழிக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருந்தார்கள். அவர்கள் கொடுத்துட்டு போன பாடத்திட்டங்கள் தான் சித்தர்களுடைய பாடல்கள். தன்னுடைய வாழ்நாளை அதுக்காகவே அர்ப்பணித்து அதிலேயே தேர்ச்சி பெற்று இருப்பவரால் மட்டும்தான் சிவயோக தீக்கை வழங்க முடியும். சிவயோக தீக்கை அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு விளக்கம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். சிவ என்றால் வெளி. வெளி எப்போதுமே அப்பழுக்கற்ற சுத்தமான ஒரு பொருள் வெளி என்பது. சிவம் என்றால் வெளி. சிவ யோக அப்படின்னா இணைதல் அப்படின்னு அர்த்தம். இணைதல். அப்போ நம்மளுடைய உடல், மனம், உயிர் இந்த மூன்றையும் வெட்ட வெளியோடு வெளியோடு இணைத்தல் அப்படிங்கிற பொருள் தான். அதோடு நம்ம இணைத்து கொள்ள என்ன நடக்கும் அப்படின்னா கழிவுகள் அனைத்தும் வெளியேறும். சிவ யோக தீட்சை என்றால் என்ன? சிவன்னா வெளி, யோக அப்படின்னா இணைதல், தீக்கை அப்படின்னா கழிவுகளை அகற்றுதல். வெட்டவெளி என்றைக்குமே அப்பழுக்கற்ற சுத்தமான பரிசுத்தமான ஒரு பொருள்.
அப்போ நம்ம சுத்தம் பண்ணுறோம் அப்படின்னா ஏற்கனவே ஒரு தூய்மையாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு தான் சுத்தம் பண்ண முடியும். நீர் என்பது தூய்மை, தூய்மையினுடைய அடையாளம். அதை வச்சு தான் நம்ம அழுக்க எடுக்கிறோம். அதுபோல் வெட்டவெளி தான் இருக்கிறதுலேயே அனைத்து பொருள்களையும் விட அழுக்கில்லாத, தீமைகள் இல்லாத ஒரு பொருள் அப்படின்னா அது வெளி தான். அதோடு நம்மை எப்படி இணைத்து கொள்வது? நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க. உடலுக்குள்ளேயும் மனதுக்குள்ளேயும் கழிவுகள் சேர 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 கழிவுகள் தங்கும் பொழுது வெளியிலிருந்து நம்ம விலகுகிறோம். புரியுதுங்களா? வெட்ட வெளியிலிருந்து நம்மளோட உடம்பு வந்து விலகுதுன்னு அர்த்தம். கழிவுகளை அகற்றும் போது வெட்ட வெளியோட நம்ம உடம்பு வந்து இணையுதுன்னு அர்த்தம். அப்போ இதுக்கு பேர் தான் யோகம். யோகக்கலைனா இதான். இதுதான் சிவயோக தீக்கை. கழிவுகளை அகற்றி சிவயோகத்தில் உங்களை ஆழ்த்துவது தான் தீட்சை. இந்த மூன்று பதிவுகளையும் கேட்டு அதில் இருக்கக்கூடிய சொல்லியிருக்கக்கூடிய விடயங்களை நன்கு மனதில் பதித்து கொண்டு அதன் வழியில் நீங்கள் பயணிப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த பதிவை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.